Hey buddies, welcome back to our channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சிறுகதை தான். அந்த சிறுகதையோட தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா பணக்காரனின் தோட்டம். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகிறேன். ஒரு பணக்காரனும் பெரிய மாந்தோப்பு இருந்தது. அந்த பகுதியிலேயே மிகவும் சுவையான மாம்பழங்கள் அந்த தோட்டத்தில் தான் விளைந்தது. அந்த தோட்டத்தில் பக்கம் செல்பவர்கள் அந்த மாம்பழங்களை பறித்து சாப்பிட்டனர். அதை கவனித்த அந்த மாம் பணக்காரன் தோட்டத்தை காவல் காக்க ஒரு ஆளை நியமித்தான். அந்த பணக்காரன் ஒரு கருமி. அந்த காவல்காரனுக்கு மிகவும் குறைந்தான சம்பளம் கொடுத்தான். அந்த சம்பளம் அந்த காவல்காரனுக்கு போதவில்லை. எனவே அவன் தோப்பிலிருந்து நல்ல சுவையான மாம்பழங்களை பறித்து சாப்பிட்டான், பசி போக்கி கொண்டான். மேலும் அவ்வப்போது பழங்களை திருடி விற்று பணத்தை சம்பாதித்தான். அது அந்த பணக்காரனுக்கு தெரியும் தெரிந்துவிட்டது. உடனே அந்த காவல்காரனை வேலையிலிருந்து நிறுத்திவிட்டு தன் மனைவியிடம் இதை பற்றி சொன்னான். அந்த வேலைக்காரனுக்கு சரியான சம்பளம் கொடுத்தா அவன் திருட மாட்டான், தப்பு உங்கள் மேலே தாங்க என்றாள் மனைவி. ஆனால் பணக்காரன் இதை ஒப்புக்கொள்ளவில்லை. அவன் வேறொரு காவல்காரனை நியமித்தான். அவனும் அதே திருட்டுத்தனத்தை செய்தான். இப்பொழுதும் பணக்காரனின் மனைவி காவலுக்கான சரியான சம்பளத்தை தந்தால் திருட மாட்டான் என்று சொன்னான். ஆம்பளை காவல்கார பசங்க தான் இப்படி, ஒரு பொம்பளையை காவலுக்கு போட்டால் அவன் நிச்சயமாக திருட மாட்டான் என்றான் பணக்காரன். ஒரு ஒரு பெண்ணை காவலுக்கு நியமித்து அவளும் அதே சொற்ப சம்பளத்தை தருவதாக சொன்னான். ஆனால் அந்த பெண் சம்பளம் போதாதா போதாமல் பழங்களை திருடி விற்க ஆரம்பித்தாள். இப்போது பணக்காரன் அந்த பெண்ணையும் காவல் வேலையிலிருந்து நிறுத்திவிட்டு வீட்டின் திண்ணையில் உட்கார்ந்து யோசித்தான். அப்போது அந்த வழியாக ஒரு குருடன் ஒரு நொண்டியும் சென்று கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்ததும் அந்த பணக்காரனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. குருடனால் பார்க்க முடியாது, நொண்டியால் நடக்க முடியாது. எனவே இருவராலும் பழங்களை திருட முடியாது என்று நினைத்து இருவரையும் தன் தோட்டத்தில் காவலுக்காக நியமிக்கலாம் என்று முடிவு செய்தான். இருவரையும் அழைத்து பேசினான். அந்த இருவரும் பணக்காரன் சொன்ன சொற் சொற்ப சம்பளத்தில் காவல் காக்க ஒப்புக்கொண்டனர். வேலைக்கு சேர்ந்தனர். சில காலம் சென்றது. இருவரும் சம்பளம் போதவில்லை. மாம்பழம் வாசனை மூக்கை துளைக்க குருடன் நொண்டியிடம் சொன்னான், டேய், மாம்பழம் வாசனையா இருக்கு, எனக்கு பசிக்குது, பழத்தை பறித்து சாப்பிடலாம். உனக்கு கண்ணு தெரியும், என்னால் நடக்க முடியும். நான் எப்படி பழத்தை பறிக்க முடியும்? முடி முடி முடியாது. நாம் எப்படி பழத்தை பறிக்க முடியும்? ஏன் முடியாது? என் கால் இருக்கு, உனக்கு கண் இருக்கு. நீ என் தோள் மேலே உட்கார்ந்து எனக்கு வழி சொல்லு, உன்னை அங்கே தூக்கிட்டு போகிறேன். நீ பழத்தை பறித்து கீழே போடு, ரெண்டு பேரும் சாப்பிடலாம். மீதி இருந்தால் யாருக்காவது வித்துடலாம். நம்ம ந முதலாளி கொடுக்குற சம்பளம் போத மாட்டேங்குது. இருவரும் ஒன்று சேர்ந்து பழங்களை பறித்து சாப்பிட்டனர். மீதமிருந்த இதை நல்ல விலைக்கு விற்றனர். இந்த விஷயம் பணக்காரனுக்கு தெரிய தெரிய அவர்கள் வேலையில் இருந்து நிறுத்தினான். அன்று தன் மனைவியிடம் இது பற்றி சொல்ல, நீ சொன்னது சரிதான், கொடுக்குற சம்பளம் போதலைன்னா திருடத்தான் செய்வாங்க. அந்த பணக்காரன் தன் மனைவியிடம் சொன்னதை ஒப்புக்கொண்டான். ஆனால் அவன் நிறைய சம்பளம் கொடுத்து காவல்காரனை நியமிக்க விரும்பவில்லை. அதனால் தன் தோட்டத்தை அவனை காவல் காக்க ஆரம்பித்தான். நன்றி.